அனைவருக்கும் இனிய வணக்கம். தேசிய கல்விக் கொள்கை பற்றி நிறைய பேர் நிறைய இடத்துல பேசியிருக்காங்க. ஆனால் ஒரு அரசு ஒரு குழந்தை நாட்டில் பிறந்தது அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து இவ்வளவு தூரம் ஒரு விஷயத்தை கவனித்து செய்ய முடியுமா அப்படிங்கிறது இந்த தேசிய கல்விக் கொள்கையில் தெரியும். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த தேசிய கல்விக் கொள்கையில் பள்ளி படிப்பையோ கல்லூரி படிப்பையோ ஆராய்ச்சி படிப்பையோ மட்டும் பற்றி சொல்லலை. ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து 0லிருந்து 3 வயது வரை ஒரு தாய் தந்தையர் பிள்ளைகளை எப்படி கவனித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது வரைக்கும் ஒரு திட்டம் வரையறுக்க போறதாக சொல்றாங்க. இது ஒரு எவ்வளவு பெரிய மாற்றம். இந்த 34 வருடங்களாக நாம் ஒரு கல்விக் கொள்கையை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தவங்க இன்னைக்கு ஒரு புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு வரும்பொழுது அதுல என்ன பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து ஏன் அப்படின்னு சொன்னா அந்த ஃபர்ஸ்ட் 3 வருடங்கள்ல அந்த குழந்தைக்கு நம்ம என்ன ஹேபிட்டை கற்றுக் கொடுக்குறோமோ அதுதான் அந்த பிள்ளைகள் பெரிய ஆகும் வரை கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வல்லுநர்கள் சொல்றாங்க, சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அரசு இத்தனை தூரம் ஒரு நாட்டில் உள்ள ஒவ்வொரு குழந்தை மேல கடைக்கோடி குழந்தைகள் வரை ஒரு விஷயத்தை யோசிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த கல்விக் கொள்கையினுடைய முக்கியத்துவம் நமக்கு புரியும். 3லிருந்து அடுத்து நம்ம 8 வயது வரை அப்படின்னு எடுக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி அந்த கற்பித்தலை சொல்லி கொடுக்கிறது, வெறும் லெசன் பிளான் இல்லை, இந்த கல்விக் கொள்கை எப்படி கற்றுக் கொடுக்கிறது அதைத்தான் ஒரு முன்னிலை வகிக்குது. இதில் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த விஷயங்களை நம்ம அந்த கற்பித்தலை ஆடல் மூலமாக, பாடல் மூலமாக, வீடியோ மூலமாக, படங்கள் மூலமாக எப்படி அந்த பிள்ளைகளை இன்டராக்டிவாக கொண்டு போகிறது, அதில் இன்வால்மெண்ட்டோட கொண்டு போகிறது அப்படிங்கிறது அதில் விளக்குது. அதற்கு அடுத்தாற்போல நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் தேர்வுகள் பற்றி சொல்லும் பொழுது 3ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸுக்கெல்லாம் நீங்கள் தேர்வு வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறது தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் அதில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க, மாணவர்களுடைய திறன் அறிதல் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு ஃபெயில் ஆக்குறதோ இல்லை அதே வகுப்பில் திரும்ப வைக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு ஃபண்டமெண்டல் எஜுகேஷன் எடுத்துக்கிட்டா அதில் லிட்ரஸி அண்ட் நியூமரசி இதுதான் இம்பார்ட்டண்ட்டு. அந்த 2 விஷயங்களும் எப்படி கற்பிக்கப்பட்டிருக்கிறது சொல்லப்போனால் இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இந்த 3ஆம் வகுப்பு தேர்வு, 5ஆம் வகுப்பு தேர்வு, 8ஆம் வகுப்பு தேர்வை பற்றி கவலைப்பட வேண்டியது ஆசிரியர்கள். அவர்கள் ஒழுங்காக கற்றுக் கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய புரிதல் சரியாக இருந்திருக்கும். ஸோ அப்போது அந்த புரிதல் எந்த அளவுக்கு இருக்குது, அப்போ எந்த இடத்துல குறைபாடு இருக்கோ அதை அடுத்தடுத்த காலகட்டங்களில் சரி பண்ணுவதற்கான திட்டம் தான் இந்த புதிய கல்விக் கொள்கையில் சொல்லியிருக்கிறாங்க. 6ஆம் வகுப்பிலிருந்து தொழிற்கல்வி பற்றி சொல்லும் பொழுது இது உடனே குலக்கல்வியா அப்படின்னு. அப்போது தொழிற்கல்விக்கும் குலக்கல்விக்கும் வித்தியாசம் தெரியல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா, என் தந்தை செய்த தொழிலை நான் திரும்ப செய்தால் அது குலக்கல்வியாகிறது. ஆனால் எனக்கு பிடித்த ஒரு தொழிலை நான் கற்றுக்கொண்டு செய்வது தொழிற்கல்வியாகுமே தவிர எப்படி அது குலக்கல்வியாகும்? இதில் வந்து ரொம்ப தெளிவாக தேசிய கல்விக் கொள்கையில் சொல்லியிருக்காங்க. 6ஆம் வகுப்பிலிருந்து 10 பேக் ஃப்ரீ டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த இடங்களில் அந்தந்த மாவட்டங்களில் எந்த தொழில் சிறப்பாக இருக்கிறதோ அந்த தொழிலை அங்கே இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களோடு சேர்ந்து அவர்களுடைய மேற்பார்வையில் கற்றுக் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி குலக்கல்வியாகும் அப்படிங்கிறது யாருக்குமே புரியாத விஷயம். அது வந்து எதிர்க்கட்சி தலைவர் மட்டும்தான் புரியும், அவங்க மட்டும்தான் அதுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமை இருக்கும். அடுத்ததாக பெரிதாக இதில் பேசப்படக்கூடிய விஷயம் வந்து இந்த மும்மொழி கொள்கை. தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே இருமொழி கொள்கை தான் அண்ணா காலத்திலிருந்து அப்படின்னு சொல்லி. அப்படி பார்க்க போனால் சதி அல்லது உடன்கட்டை ஏறுதல் ஒரு காலத்தில் நியாயமாக கருதப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். ராஜாராம் மோகன் ராய் அதனை சீர்படுத்தும் வரை அது எல்லா சமுதாயத்திலேயும் எல்லா மாநிலங்களிலையும் ஃபாலோ பண்ணப்பட்டிருந்த ஒரு விஷயம்தான். அப்போ இன்னைக்கு நம்ம அதை வந்து தவறுன்னு சொல்லலையா, சட்டத்தின் மூலம் அதை நீக்கலையா? அதே போல ஒரு நல்ல விஷயங்கள் இதுக்கு முன்னால அந்த விஷயங்கள் இல்லை, அப்ப நாங்களும் அதையே தான் எடுத்துப்போன்றது இல்லாம இந்த நல்ல விஷயத்தை ஏத்துக்கிறதுல என்ன கஷ்டம் இருக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு கஷ்டம் இருக்கு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு மிகுந்த பணச்செலவுல இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளில் கிடைக்கக்கூடிய அந்த வசதி சாதாரணமாக இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கும் கிடைச்சிட்டா ரெண்டு பேரும் ஈக்குவல் ஆயிட்டா என்ன பண்றது? அப்போ இவங்களை எப்படி சமுதாயத்துல உயர்வுன்னு சொல்றது, இவங்க எப்படி அந்த கீழ்த்தட்டுல இருந்து மேலே ஏறி வர்றது? இதுதான் பிரச்சனையே தவிர மற்ற எந்த பிரச்சனையுமே அதுல கிடையாது. எப்படி மும்மொழி கொள்கை அப்படிங்கிறத இங்க ஹிந்தி திணிப்பு அப்படின்னு தவறாக பிரச்சாரம் செய்யப்படுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா எந்த இடத்துலையுமே தேசிய கல்விக் கொள்கையில வந்து ஹிந்தி மொழி மூன்றாவது மொழியாக கற்றுக் கொடுக்கப்படும்னு சொல்லலை. டிராஃப்ட்ல மூன்றாவது மொழி ஹிந்தி பேசப்படாத மாநிலங்களில் ஹிந்தின்னு இருந்தது. எப்பொழுது நாம் அதை வந்து ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டோமோ, இல்லை இங்கே உள்ள மக்கள் உடைய சொல்படியே போர்க்கொடி தூக்கினார்களோ, இமீடியட்டாக டிராஃப்ட்லேயே வந்து அது ஒரு சர்க்குலர் அனுப்பி நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, அந்த ஷெட்யூலில் இருக்கக்கூடிய 22 மொழிகளில் எந்த மொழியை வேணால் மூன்றாவது மொழியாக கற்றுக்கணும்னு சொல்லிட்டு. தமிழை வளர்க்கறது எப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இதே தமிழ் மற்ற மாநிலங்களில் மூன்றாவது மொழியாக கற்பதற்குரிய வாய்ப்பும் இன்னைக்கு கிடைக்குது. இதை தான் நம்ம பெருசாக எடுத்துக்கணுமே தவிர நம்ம பிள்ளைகளை எப்படி வந்து ஹிந்தி மொழியை கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது மொழியை ஹிந்தி மொழி அப்படின்னு சொல்லிட்டு அதை தவறாக வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து பொதுமக்களும் சாமானிய ஜனங்களும் புரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த ஹிந்தி அப்படிங்கிறது வந்து நமக்கு எதிரி கிடையாது. இது இந்த நாட்டில் தோன்றிய இன்னொரு பாஷை. இதை கற்றுக்கொள்வதில் ஹிந்தி மட்டுமல்ல, எந்த மொழியை வேண்டுமானாலும் மனிதன் கற்றுக்கொள்ளலாம். ஒரு மொழி வல்லுநர் சொல்கிறார், யார் ஒருவர் அதிக மொழிகளை கற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு தாய்மொழியின் மீது மிகப்பெரிய புரிதல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மூன்றாவது மொழி கற்றுக்கொண்டால் தமிழ் மொழி அழிந்துவிடும் என்றால் உங்களுக்கு தமிழ் மேலேயும் பற்றில்லை, தமிழை பற்றியும் புரிதல் இல்லை, உங்களை பற்றியும் நம்பிக்கை இல்லை. இப்படிதான் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா, யாமறிந்த மொழிகளிலே அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் ஏன் யாமறிந்த மொழிகளிலேன்னு சொன்னார்னா, அத்தனை மொழி அவர் கற்று தேர்ந்துகிட்டாரு. அதனால தான் அவருக்கு the best எதுன்னு சொல்ல முடிஞ்சுது. அப்போ மற்ற மொழிகளில் உள்ள விஷயங்களையும் இங்கு கொண்டு வருவதற்கு இந்த மூன்றாவது மொழியானது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். நம்ம நரசிம்மராவ் நிறைய மொழி கத்துண்டவராக இருந்தார். அப்துல் கலாமுக்கு நிறைய மொழி தெரியும். நாம் போற்றி பேசக்கூடிய மொழிகள் காந்தியடிகளுக்கு 15 மொழிக்கு மேலே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவர்களெல்லாம் இத்தனை மொழி வளத்தோடு இருக்கும் பொழுது நம் பிள்ளைகளுக்கு சாதாரணமான கடைக்கோடி மனிதனில் அந்த அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவனுக்கு அது கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது எந்த விதமான பிற்போக்குத்தனமான அரசியல் சூழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம நல்ல விதத்தில் புரிஞ்சுக்கணும். இதற்கு நம்ம மக்களாகிய நம்ம எல்லாரும் குரல் கொடுக்கணும். கண்டிப்பாக மூன்றாவது மொழி நம் பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கணும். அடுத்தாற் போல 9th 12th வரைக்கும் சொல்லும் பொழுது மிகப்பெரிய குழப்பம்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக நான் சொல்கிறேன் பாருங்க. கல்லூரியில் எப்படி செமஸ்டர் சிஸ்டம் இருக்கோ அதே மாதிரி 9th எனக்கு பிடிச்ச பாடத்தை மட்டும் செலக்ட் பண்ணி படிக்கக்கூடிய விஷயம் இருக்குது. நம்ம இது வரைக்கும் வந்து ட்ராப் அவுட்ஸ் எங்கே நிறைய ஆவாங்க அப்படின்னு சொன்னால் 10th 12th தான் ஆவாங்க. பட் இப்போ இந்த செமஸ்டர் பேட்டர்ன் கொண்டு வரும்பொழுது ஒரு பருவத் தேர்வில் நான் வந்து தோல்வியுற்றா அதை அப்படியே அடுத்த பருவத்துக்கு எடுத்துகிட்டு போய் எழுதக்கூடிய வழிவகை இதில் இருக்குது. அப்போ இது எந்த விதத்தில் நமக்கு பயன் தரக்கூடியது அப்படிங்கிறத பயனாளிகள் யோசிக்க வேண்டுமே தவிர வெளியிலிருந்து கூச்சல் போடுபவர்கள் அல்ல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரி பிஎட் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் காலேஜோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த விதத்தில் வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், பிஎட் எஜுகேஷனை நீங்கள் தனியாக கொண்டு வரும் பொழுது அந்த பிஎட்டுக்கு உரிய மட்டும்தான் ஃபெசிலிட்டி அந்த காலேஜில் இருக்கும். ஆனால் ஒரு கல்லூரியில் இது இருக்கும் பொழுது அந்த பாடத்திற்குரிய அனைத்து அம்சங்களும் ரிசர்ச் பண்ணுறதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய புக்ஸோ இல்லை மற்ற வெப்சைட்ஸோ எல்லாத்தையும் வந்து அப்ரோச் பண்ணக்கூடிய லெவல் வந்து இந்த இவங்களுக்கும் பிஎட் டீச்சர்ஸ்க்கும் கிடைக்கும். அப்போ எந்த ஒரு இடத்துல ஆசிரியர்கள் தன்னிறைவு பெற்றவர்களாக சிறந்து விளங்குகிறார்களோ அவர்கள் தான் சமுதாயத்தை சிறந்த அளவிற்கு வடிவமைக்க முடியும். நம்ம எல்லாருமே வந்து இங்கேருந்து வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் வந்து அப்ராடு போய் படிக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இங்கு வரக்கூடியவர்கள் மிக கம்மி தான். அதனால இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டிஸை இங்கே கொண்டு வருவது மூலமாக நம் பிள்ளைகள் இந்திய ரூபாயின் மதிப்பில் அயல்நாட்டு கல்வியை கற்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று கிடைக்கும். ரெண்டாவது, ஆராய்ச்சிகளில் நீங்கள் பார்க்கும் பொழுது தொழில் நிறுவனங்களோட இணைந்து சமுதாயத்திற்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் ஏற்படக்கூடிய தேவையை கருத்தில் கொண்டு ஆராய்ச்சிகள் பயனுள்ளதாக அமையும். இத்தனை நல்ல விஷயங்கள் இருக்கும் பொழுது ஒரே ஒரு மொழிக் கொள்கையை திரும்ப திரும்ப தவறாக மக்களிடம் பேசி மக்களை மூளை சலவை செய்வது அப்படிங்கிறது நான் புரிந்து கொள்ள வேண்டியது அவர்கள் அல்ல, நாம் தான். புரிந்து கொள்வோம். இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஆதரிப்போம். வணக்கம்.